திருப்போரூர் அருகே கண்ணகப்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கனகப்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பஞ்ச கன்னிகைகளில் ஒருவராகிய ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் 18 நாட்கள் நடைபெறும் திருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழாவில் தெருக்கூத்து, மகாபாரத சொற்பொழிவு, சுபத்திரை திருமணம், அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை, கிருஷ்ணன் தூது என தொடர்ந்து 18 நாட்கள் நடைபெறும் விழாவில் 16ஆம் நாளான இன்று திரௌபதி அம்மன் கூந்தல் முடிதல் மற்றும் படுகளம் நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு படுகளத்தை பார்த்தனர். அதனைத் தொடர்ந்து தருமர் பட்ட அபிஷேகமும் விழாவின் இறுதி நாளான செவ்வாய்க்கிழமை விடாத்தி உற்சவமும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திரௌபதி அம்மன் விழா குழுவினருடன் கண்ணகப்பட்டு கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சாமி விட்டு கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. என்ன விடக்கூடாது, எல்லாரும் சொல்லுங்க. கோபிகாரமண.